மந்திரான்றவங்க சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, ஜமாத்து வேண்டாம், இந்த சாங்கிய சம்பிரதாயம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிற அவங்க மற்றவங்களை கார்னர் பண்ணி பேசும்போது எனக்கு நாற்பது நாள் சடங்கு, எனக்கு நாற்பது நாள் சம்பிரதாயம்னு எங்களுடைய ஜமாத்து சா சாம்ப ச சடங்கை பற்றி தான் பேசுகிறாங்க. வேறு எதையும் அவங்க பேசலை. அவங்களுக்கும் அந்த சடங்கு சம்பிரதாயம் எல்லாமே தேவைப்படும் போது ஜமாத் எப்படி அழியும்? ஜமாத்துன்றது வேணும், எல்லா திருநங்கைகளுக்கும் ஜமாத்து வேணும். எனக்கு ஒண்டி மட்டும் கிடையாது, உங்கள் எல்லாருக்கும் ஜமாத்து வேணும் தானே? ஜமாத்து இருந்தால் தான் எல்லாமே சரிப்பட்டு வரும். நான் ஒரு இதில் இருக்கிறேன், நான் ஒரு இது பண்ணிக்கிறேன் அப்படின்னெல்லாம் யாராலையும் முடியாது. தனிப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு வேணுன்றீங்க வேணான்றீங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட விஷயம். அவங்க வந்து எல்லா திருநங்கையும் வந்து இது வரைக்கும் நாங்கள் காசு வாங்கலை, பணம் வாங்கலை, நேர்மையாக இருக்கிறேன்னு சொன்னாங்க. பார்க்கக்கூடிய மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பரவாயில்ல இவங்க காசு வாங்காமல் இருக்கிறாங்களேன்னு தெரியுது. ஆனால் இப்போ தான் தெரியுது எல்லா விஷயமும் எங்களுக்கு இது வரைக்கும் தெரியாமல் இருந்தது. பெரியவங்க கூட பேசியிருந்தாங்க. இப்போ தான் எல்லா குரூப்லேயும் தெரியப்படும் போது அவங்களும் பணத்துக்காக தான் எல்லாமே பண்ணின்னு இருக்கிறாங்க.
எப்படி எப்படி கண்டுபிடிச்சிங்க அது?
அவங்க வாங்கியிருக்கிறது தெரியுது இல்லை, குரூப்பில் எல்லா குரூப்லேயும் சொல்லியிருக்கிறாங்க, அதனால தெரியுது. அப்போ நீயும் பணத்துக்காக தான், பணம் தான் உன் வாழ்க்கையில் குறிக்கோளாக இருக்குது.
அவங்களும் பணம் வாங்கியிருக்காங்க.
ஆமாம், எங்களுடைய தலைவர்களான பெரியவங்களான வாங்கியிருக்கிறாங்க.
யார்கிட்ட வாங்கினாங்க?
அதனால தான் இப்போ எல்லாருமே கொந்தளிச்சது, எல்லாமே எல்லா குரூப்லேயும் தெரிய வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி அவங்களா பேசுவாங்க தலைவிங்களே கிடையாதுன்னு. அவங்க சொல்கிறதுக்கு நாங்கள்லாம் பயந்துட்டோம், ஐயோ தலைவிங்க வேணாவா, ஜமாத் இல்லையான்றது நாங்கள் பயந்தோம். ஆனால் இப்போ எங்களுடைய பெரியவங்க, எங்கள் தலைவிங்க, எங்கள் ஜமாத்தில் இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து அப்படியெல்லாம் கிடையாது, ஒருத்தர் சொல்கிறது யாரும் நம்பாதீங்க, அவங்க இது மாதிரி காரியம் பண்ணிருக்கிறாங்கன்னு அவங்களுடைய வெட்ட வெளிச்சம் இன்றைக்கி வந்துருச்சு வெளியே. இது எதுவுமே பலிக்காது. எங்களுக்கு ஜமாத்து வேணும், ஜமாத்தை சார்ந்து தான் நாங்கள் திருநங்கைகள் வாழும்.
நானும் இதே திருநங்கை சமுதாயத்தில் தான் இருக்கிறோம். நானும் இந்த ஜமாத் இதுல கட்டுப்பாட்டில் தான் இருக்கேன். என்னுடைய மாமி விமலா, இவங்க இவங்க கட்டுப்பாட்டில் தான் நான் இருக்கேன். இவங்க மூலியமாக தான் நான் படித்தேன். இப்போ ஒரு பேங்க்கில், தனியார் வங்கியில் ஒரு சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். இது எல்லாத்துக்குமே என்னோட ஜ என்னோட ஜமாத் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்படி இருக்கிறப்ப ஜமாத்து கட்டுப்பாடு தான் நாங்கள் அனை எல்லாருமே இருக்கோம். அப்படி இருக்கிறப்ப ஜமாத்து வேண்டாம், ஜமாத்தை கலைங்க அப்படின்னு சொல்கிறது பெரிய தப்பு. இந்த ஜமாத் இருக்கிறது தான் நாங்கள் இவ்வளோ பேர் வந்து கட்டு கட்டுப்பாடோடு இங்கே இருந்தோம். இதே ஜமாத் இல்லைன்னா அவங்கவுங்க எங்கெங்கேயோ போய் தெரிஞ்சுட்டு எப்படி எப்படிலாம் சண்டை போட்டிருப்பாங்க.
இப்போ மந்திரா வந்து ஜமாத் வேணான்றது தான் பிரச்சனை.
கண்டிப்பாக ஜமாத் வேணான்றாங்க, அது பெரிய குற்றச்சாட்டு. அப்படி இருந்தோம் ஒரு திருநங்கைங்களை வந்து நாங்களாம் இவ்வளோ படித்து ஒரு நல்ல நிலமையில இருக்கோம். படித்தவங்க இருக்காங்க, ஒரு போலீஸாக இருக்காங்க, அது இப்போ காலேஜில் படிக்கிறாங்க. இவ என் மருமக, இவன் காலேஜ் படிக்கிறா.
உங்களுக்குள்ள ஒத்துமையா தான் இருக்கீங்க.
எல்லோரும் ஒத்துமையாக தான் இருக்கிறோம். ஸோ அப்படி இருக்கிறப்போ இந்த ஜமாத் வேணான்னு சொல்கிறது பெரிய தப்பு. எங்களை இழிவாக பேசுகிறது தப்பு. ஐயா அதே பெக்கிங் போகிறவங்க திருடுறாங்க, பொய் சொல்கிறாங்க, அவங்க போய் பிட் பாக்கெட் அடிக்கிறாங்கன்னு சொல்கிறது தப்பு தானே. அதில் எவ்வளோ பேர் நல்லவங்க அவங்களோட ஒரு கஷ்டத்துக்காக போய் பெக்கிங் பண்ணுறாங்க, போகிறாங்க. சரிங்களா? சரி, இது மிகப்பெரிய தப்பு சார்.
நான் வந்து ஃபேஷன் டெக்னாலஜி படிக்கிறேன். எனக்கு வந்து அந்த காலேஜில் வந்து நான் தனிப்பட்ட முறையாக போய் சேர்ந்துருந்தேன்னா தொண்ணூறாயிரம் அதில் ஃபீஸு, ஒரு செமஸ்டருக்கு தொண்ணூறாயிரம் ஃபீஸு. நான் என் ஜமாத்தை வச்சு போனதால் நாற்பதாயிரம் தான் எனக்கு ஃபீஸ்க்கு. நாற்பதாயிரம் கட்டிட்டா ஒரு செமஸ்டர் எக்ஸாம் எழுதிடலாம். அந்த மாதிரி ஜமாத் இல்லைன்னா எங்களால் எதுவுமே பண்ண முடியாது. நான் மட்டும் இந்த ஜமாத்தால் இது பண்ணல, என் ஃபேமிலி வந்து என் தங்கச்சி என்னால் என்னால் நானும் இப்படி ஆகிட்டேன், என்னால் படிக்க வைக்க முடியல. இவங்ககிட்ட தான் நான் இருக்கேன். என்னையும் படிக்க வைக்கிறாங்க, என் தங்கச்சியும் படிக்க வைக்கிறாங்க. இதெல்லாம் இப்போ இந்த ஜமாத் இல்லைன்னா நான் ஒரு இடத்துல இருந்திருப்பேன், இவங்க ஒரு இடத்துல இருந்திருப்பாங்க.
இப்ப என்ன பிரச்சனைமா?
அப்படியே ஒரு கட்டு அதுதான் இப்போ வந்து எல்லாருமே இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, யாருமே ஜமாத்து கட்டுப்படக்கூடாது, அவங்க அவங்க வாழ்க்கையை அவங்கவுங்க வாழணுன்றாங்க. இது ஏன் அவங்க சொல்கிறாங்கன்னா, அவங்க அவங்களால கட்டுப்பா கட்டுப்பாடாக இருக்க முடியல. ஒரு குறிப்பிட்ட பீரியடால அவங்களால இருக்க முடியல. அவங்க பாட்டு அவங்க சொல்கிறது தான் நாங்கள் கேட்கணுன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க.
எதனால அவங்க அப்படி பண்றாங்க?
அவங்க அவங்க அதை தான் ஃபஸ்ட்டு நிறைய மீடியாவில் அவங்க போட்டிருப்பாங்க. அவங்க வீட்டில் ஒரு கோத்தி ஒரு எங்களை மாதிரி ஆள் இருந்தாங்க, அவங்க சம்பாரிச்சு கொடுத்தாங்க, அவங்க போயிட்டாங்க. அந்த காரணத்தால் தான் இவ்வளோ பெரிய ப்ராப்ளம். அந்த அவங்க வீட்டில் இருந்த ஒரு ஆளால் தான் இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு.